நாகம் வீட்டில் இருக்கும் அறிகுறிகள். நாகம்மாங்க. நாகம் அப்படின்னா அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நம்மளை மாதிரி மக்களுக்கு, தெய்வத்தை நேசிக்கிற ஒரு மக்களுக்கு அது நம்ம சாமி தான், அப்படியா தான் நம்ம பார்க்கணும். சரி, அந்த நம்ம சாமி நம்ம வீட்டில் இருக்கு, நாகம்மா நம்ம வீட்டில் இருக்கு, அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும்? நாகம் இருக்கு அப்படின்னா முதல்ல அது யாரு கண்ணுக்கும் படாதுங்க. தெய்வமா நிக்குது, தெய்வமா அந்த வீட்டில் இருக்கு அப்படின்னா அந்த வீட்டில் இருக்க மக்களுக்கு யாரு கண்ணுக்கும் தெரியாது. ஏன் அப்படின்னா நம்ம பிள்ளைய நம்மளை பார்த்து ஒரு நேரம் இல்லாட்டினாலும் இன்னொரு நேரம் அச்சப்பட்டுருங்க அப்படின்னு அந்த தெய்வமே முடிவெடுத்து அதனுடைய உருவத்தை தோற்றத்தை காட்டி கொடுக்காது. அதே சமயம் அந்த தெய்வம் அந்த நாகம்மா, நாகம் நல்லதுக்கும் தெரியும் கெட்டதுக்கும் தெரியும். நமக்கு நடக்க போற கஷ்டங்கள் வரப்போகிறதையும் முன்னக்கூடியே அந்த அம்மா காட்டி கொடுக்கும். பெரும்பாலான எல்லைகள்ல அந்த தாயி முன்னோடி தெய்வமா இருக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா முதல் தெய்வமா இருக்கும் அந்த அம்மா. அந்த எல்லைக்கு காவல் தெய்வமா இருக்கும். ஏன்? அந்த தெய்வத்தோட வாகனமா இருக்கிறதுனால. அதே சமயம் அந்த தெய்வம் ரொம்ப எப்படி சொல்ல அப்படின்னா நீதியான தெய்வமா இருக்கிறதுனால எதையுமே பரிசோதிச்சு தான் எதையுமே உள்ள அனுமதிக்கும். சரி, பதிவுக்கு வருவோமே. இன்னைக்கு நம்ம வீடு இருக்கு, என் வீடு இருக்கு அப்படின்னா என் வீட்டில் அந்த தாய் நாகம்மா இருக்கு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகளை காட்டி கொடுக்கும்? ஆலயத்துல இருக்கிறது வேற, வீட்டுல இருக்கிறது வேறங்க. ஆலயத்துல இருக்கு அப்படின்னா அந்த தெய்வத்தோட அந்த உருவமே ஒரு சில பேருக்கெல்லாம் காட்சி அடிக்கும். ஆலயத்துல வந்து போகும். நாம வைக்கிற படையல பாலா முட்டையா அல்லது மஞ்சளா எதுவாக இருந்தாலும் அந்த தாய் பரிபூரணமா அதை ஏத்துக்கிட்டு சந்தோஷமா மனமகிழ்ச்சியா வந்து போகும். நின்று காட்சி கூட கொடுக்கும். எவ்வளவோ ஆலயங்களை எல்லா மக்களும் பார்த்துருப்பாங்க அதோட காட்சியை, கண்கொள்ளா காட்சியை. அப்பேற்பட்ட தெய்வம் எப்படி சொல்றது அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கு அப்படின்னா ஒரு சில அறிகுறிகளை நான் அறிஞ்சதை உணர்ந்ததை வச்சு அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த தாய் நாகம்மா நம்ம வீட்டுல இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல விருத்தி. எது மாதிரியான விருத்தி அப்படின்னா செல்வாக்கியமும் சரி, அதே சமயம் கல்வியும் சரி, அதே சமயம் நல்ல ஆரோக்கியமான உடல்நிலையும், இந்த மூன்று விஷயங்கள்லையும் முதல்ல அந்த தாய் விருத்தியை கொடுக்கும். ஒரு தொழில் நான் தொடங்குறேன், என் எல்லையில அந்த தாய் இருக்கு, அப்படி அந்த இடத்துல நான் தொழில் தொடங்குறேன் அப்படின்னா அந்த தொழில் அமோக வெற்றி பெறும், சரியான வளர்ச்சி, நல்ல ஒரு வியாபாரம், நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை அந்த தாய் கொடுக்கும். இதுதான் முதல் அறிகுறி.
இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில நாட்கள்ல அமாவாசை அது போன்ற பௌர்ணமி நாட்கள்ல அந்த பால் வாசம் நம்ம வீட்டுல ஒரு பூஜை அறையா இல்லைன்னா அந்த தாய் வந்து போற இடத்துல பால் வாசத்தை நம்மளால உணர முடியும். நம்மளால உணர முடியலாட்டினாலும் நம்மளை சுத்தி இருக்கிற ஒரு சில உயிரினங்கள்னால அந்த வாசத்தை உணர முடியும். சரிங்க, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, அந்த தாய் நாகம்மா வீட்டுல இருக்கு அப்படின்னா பெண்களுக்கு அந்த மாங்கல்ய பாக்கியம் இருக்குல்ல, அந்த மாங்கல்யம் எப்படி சொல்றது அப்படின்னா, தன்னுடைய கணவனுக்கு நல்ல ஒரு எப்படி அப்படின்னா சுமங்கலியா நீ காலத்துக்கு இருக்கணுங்கிற மாதிரி அந்த கணவரோட அந்த நிலைய நல்லா விருத்தி, அவருடைய காலகட்டங்களை நல்லா விருத்தி பண்ணி அந்த ஆயுட்காலத்தை நீட்டிச்சு கொடுக்கும். இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத அறிகுறிகள்ங்க. நீங்க என்னங்க நல்லா கண்ணுக்கு தெரிகிற மாதிரி அறிகுறிகள் சொல்லுவீங்கன்னு பார்த்தா நீங்க எப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சாமி இருக்கிற இடம் எல்லா இடத்துலயும் இது இருக்கிறது தானங்க அப்படின்னு ஒரு சில அன்பர்கள் கேட்கலாம். இருந்தாலும் இன்னும் ஒரு சில அறிகுறிகளை நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என் வீட்டில் அல்லது நான் வணங்குற எல்லையில இந்த தாய் நாகம்மா இருந்துச்சு அப்படின்னா அந்த தாய் பசிக்காக அந்த எல்லையை தேடி வரும். பசிக்கு ஏன் அந்த எல்லையை தேடி வருது, மற்ற எல்லைகள் இல்லை அப்படின்னா அந்த எல்லையை ஏன் தேடி வருது அப்படின்னா, அந்த எல்லையில இருக்கிற மக்களை காத்து நிக்கிறதுக்கு காணிக்கையா அந்த தாய் நம்ம கிட்ட தன்னுடைய பசிக்கு உணவு தேடி வரும். அப்ப இது போன்ற எல்லைகள்ல நம்ம வீட்டுல இந்த தாய் இருக்கு அப்படின்னு யாராவது நினைச்சீங்க அப்படின்னா, அந்த தெய்வம் இருக்குன்னு நினைச்சீங்க அப்படின்னா, அந்த தாய்க்கு நாம பாலை வச்சு வணங்கணும் அப்படின்னா அந்த பால்ல காட்டி கொடுக்கும். கண்ணுக்கு தெரியாது, இப்பயும் சொல்றேன், கண்ணுக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியவே தெரியாது. ஒரே ஒரு உண்மையான நிகழ்வை கனவுல காட்டி கொடுக்கும், ஆனா நேர்ல காட்டி கொடுக்காது. ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா தெய்வத்தோட, அந்த அம்மாவில் ஒரு தெய்வமா நாகம்மா இருக்கு. அப்ப அந்த அம்மா என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த அம்மா அந்த தெய்வத்தை செவ்வாய் வெள்ளி நாளுன்னு நினைச்சு வணங்கி வந்துகிட்டே இருக்கு. வணங்கி வந்துகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த அம்மா எல்லா தெய்வங்களையும், அந்த நாகம்மாவை மட்டும் இல்லை எல்லா தெய்வங்களையும் வணங்கி வர வர என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு நாள் அந்த அம்மாவுக்கு ஒரு கனவு. ஒரு நாகம் அந்த அம்மா இருக்கிற பூஜை அறைக்கு ஒரு சின்ன எப்படி ஒரு கை விரல் தண்டி ஒரு சின்ன அளவுல அந்த நாகம் அப்படியே வீட்டுக்குள்ள வருது. அந்த அம்மாவுக்கு சிவுக்குன்னு எந்திரிச்சு, என்ன கனவு இப்படி தெரியுதே அப்படின்னு என்ன பண்ணுது, நம்ம சாமியில அந்த நாகம்மா இருக்கு, அந்த நாகம்மா நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு போல அப்படின்னு அந்த அம்மா என்ன பண்றாங்க, வெள்ளி செவ்வாய், செவ்வாய் இல்லாட்டினாலும் வெள்ளி பால் வாங்கி அந்த தாய் கண்ணில் தெரிஞ்சதுனால அந்த தாய்க்காக அந்த நாகம்மாவுக்கு பாலை வாங்கி வச்சு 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 வணங்கி வர்றாங்க. ஒரு வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது, 3 வருஷம் ஆகுது. 3வது வருஷம் கழிச்சு அந்த அம்மாவுக்கு மறுபடியும் ஒரு கனவு. எது மாதிரி கனவு அப்படின்னா, 3 வருஷத்துக்கு முன்னாடி சின்ன அளவுல தன்னுடைய அந்த விரல் அந்த உருவத்துல அந்த அளவுல வந்த நாகம் அந்த பூஜை அறையில அந்த அம்மா ஒரு பெட்டி வச்சு வணங்குறாங்க. அந்த பெட்டிக்கு உள்ள அந்த நாகம் போன மாதிரி தெரிஞ்சு. அதே மாதிரி அந்த 3 வருஷம் கழிச்சு அந்த நாகம் மறுபடியும் அந்த பெட்டியில இருந்து கொஞ்சம் வளர்ந்து அதனுடைய உருவம் கொஞ்சம் பெரிய உருவமா அப்படியே மெதுவா இறங்கி அப்படியே அந்த அம்மா வீட்டுல இருக்கிற அந்த கன்னி மூளைக்குள்ள கீழே இருக்கிற அந்த மண்ணுக்குள்ள இருக்கிற பொந்துக்குள்ள அப்படியே போற மாதிரி ஒரு நிகழ்வு. அப்ப அந்த அம்மா, தாயே என் கண்ணில் காட்டின உனக்கு உன் பசிக்கு நான் அந்த பாலை வச்சு நான் வணங்கினேன், அதை நீ பரிபூரணமா ஏத்துக்கிட்ட, அதனால நீ இப்படி உன்னுடைய அழகான காட்சிய பிறந்த பிள்ளையா வந்து இப்ப நல்லா வளர்ந்து உன்னுடைய அழகான அந்த ஒரு காட்சியை நீ எனக்கு கொடுத்துட்ட தாயே அப்படின்னு உடல் சிலிர்த்து போறாங்க, பூரிச்சு போறாங்க. அதே மாதிரி ஒரு ஐயா இருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா, அவர் ஒரு சாமியாடி வாக்கு சொல்லி வர்றவர். அவர் இருக்கிற வீட்டுல அந்த தாயி அவர் ஓரமா அவர் கண்ணு முன்னாடியே புற்று கட்டி அந்த புற்றுக்குள்ள இருந்து காத்ததுனால இந்த இடத்துல அவர் அந்த ஆலயமாவே கட்டி அந்த தாய்க்கு வணங்கி வர்றாரு. இது போன்ற அறிகுறிகள் கனவுலையும் சரி, நம்ம வீட்டுல நடக்கிற விஷயங்கள்லையும் சரி, அதே சமயம் நமக்கு வரப்போற ஆபத்துகளை காட்டி கொடுக்கும். நாகம் வந்து நிக்குது அப்படின்னா இந்த ஆபத்துல இருந்து உன்னை நான் காப்பாத்திட்டேன் அப்படின்னு ஒரு சில அறிகுறிகளை காட்ட வரும். ரொம்ப வந்து ஓங்கி சீற்றமா வந்து அதனுடைய இளைப்பாரி நின்னுச்சு அப்படின்னா வரப்போற பேராபத்தையும் காட்டி கொடுக்கும். அந்த பேராபத்துல இருந்து உன்னை நான் காத்து கொடுத்துட்டேன் அப்படிங்கிறதையும் காட்டி கொடுக்கும். அதனால இந்த பதிவின் மூலமா நாகம்மாவை உயிருக்கு உயிரா நேசிக்கிற பெருமக்களுக்கு ஒரே ஒரு பதிவு தான். தெய்வம் இருக்குன்னு முழுமையா நம்புறீங்களா? ஒண்ணும் இல்லை, ஒரு வாரத்துல ஒரு தடவை, இல்ல மாசத்துல ஒரு தடவை, இல்ல 3 மாசத்துல ஒரு தடவை அந்த தாய்க்கு பசும் பால் வச்சு நீங்க வணங்குவாங்க. 7 முறை அல்லது 11 முறை அல்லது 24 முறை அல்லது 48 முறை நீங்க அதை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தாய் உங்க வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய உருவத்தை உங்களுக்கு காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவின் மூலமா அந்த தாய் நாகம்மாவை வணங்கி இந்த பதிவை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.